தினசரி செய்தித்தாள் வாசித்துக் கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் இனிமேல் தொடர்ந்து வாசிக்க போகும் அன்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்தித்தாள் நம்ம என்ன செய்யும், ஏன் செய்தித்தாள் வாசிக்க வேண்டும், சற்று யோசித்து பார்த்தால், காலையில் எழுந்ததும் வழக்கமான நம்முடைய காலை கடன்கள் சில இந்த செய்தித்தாள் பார்ப்பது என்பது ஒரு பழக்கமாக, செய்தித்தாள் படித்தால்தான் அன்றைய தின பணியே செவ்வனே நிறைவுறும் என்கிற ஒரு காலம் இருந்தது. இப்பொழுது நவீன ஊடகங்களின் வளர்ச்சியால் செய்தித்தாள் தேவையில்லாத ஒன்று என்று பலர் முடிவு செய்து விட்டார்கள். அது தவறான முடிவு. சற்று திரும்பி பார்த்தால் செய்தித்தாள் என்ன செய்கிறது, இந்த செய்தித்தாள்கள் நம்ம எப்படி கொண்டு செல்கிறது, செய்திகளை சேகரித்த நிருபர் நம்மை அவர் என்ன செய்தி வருகிறதோ அங்கே அழைத்து சென்று அந்த காட்சியை நம்ம காண்பிக்கிறார். அதை நீங்கள் முதலில் உண உணர வேண்டும். நாம் செய்தித்தாள் பார்த்து பிரித்து அந்த தலைப்புகளை படித்து உள்ளே போய் படிக்கும் பொழுது அதனுடைய சுகமே அலாதி, அதில் கிடைக்கும் பரவசமே அலாதி. அதை இதுவரை படித்தவர்கள் நன்றாக உணர்வார்கள். இப்போ நீங்கள் ஏன் படிக்க வேண்டும்? ஒரே செய்தியை ஒரு மூணு மூன்று நான்கு ஐந்தாறு இதழ்கள் வரும். ஒரே செய்தியை ஒவ்வொரு நிருபரும் அவருடைய கண்ணோட்டத்தில் அதை தருவார். இந்த வேறுபாடு நீங்கள் படிக்கும் பொழுது அது உங்களுக்கு உணர முடியும். இரண்டாவது, இதுக்கெல்லாம் மேல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆழ் மனதில் கற்பனை உள்ளம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த செய்தித்தாளை படிக்கும் பொழுது அந்த ஆழ் மனதிற்குள்ளே தூங்கிக் கொண்டிருக்கும் கற்பனை உள்ளம் விழித்துக் கொள்கிறது. அதுதான் முக்கியம். ஆகவே வாய்ப்பு இருக்கும் பொழுது செய்தித்தாள் படிப்பதை பழக்கமாக வைத்துக்கொள்ளும். கேரளாவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் அஞ்சு பேர் இருந்தால் ஆளுக்கு ஒரு செய்தித்தாள் வரும். இந்த பேப்பரை அந்த பையன் படிச்சுக்குவான், அந்த செய்தி பேப்பரை பொண்ணு படிக்கும், அது இல்லை, ஒவ்வொருத்தங்களும் அது அது அவர்களுடைய அதை கௌரவமாக கருதுகிறார். இப்போ நான் பயணம் போகிறோம், ரயிலில் போ போயிட்டுருக்கிறோம், ஒரு செய்தி நம்ம ஒரு பேப்பர் வாங்கி படிச்சுட்டு இருக்கோம். பக்கத்தில் உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறாரு, அப்படி எட்டி பார்க்குறாரு, கொஞ்சம் கொடுங்க நான் படிச்சதுன்னு கேட்குறேன். சரி, நம்ம சிற்றுண்டி சாப்பிட்றோம், இட்லியோ பூரியோ பொங்கலோ வாங்கியிருக்கிறோம், எனக்கு கொஞ்சம் பொங்கல் கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு இட்லி கொடுங்கன்னு கேட்போமா? ஏன் செய்தித்தாள் மட்டும் அப்படி போய் கொடுங்க படிச்சது கேட்குறீங்க, ஏன் நீங்கள் காசு கொடுத்து வாங்கக்கூடாது? அது ஒரு செலவா? பணம் ஒரு விஷயமே இல்லை இன்றைய சமூகத்தில். எல்லோரும் வளர்ந்து விட்டீர்கள், பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு கிடையாது. செய்தித்தாளுக்கு செய்யக்கூடிய செலவு செலவில்லை, அது உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு ஒரு சரியான மூலதனம். இந்த நவீன ஊடகங்கள் வளர்ச்சி, கைபேசி இதிலெல்லாம் பார்க்கறதுன்னு நினைச்சா நம்ம ஒரு நோய்க்கு போய் கம்பவுண்டர்கிட்ட மருந்து வாங்கி மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுக்கும் மருத்துவருடைய நேரடியாக அவருக்கு நாம் மருத்துவம் பார்ப்பதற்கு உள்ள வேறுபாடு இதில் இருக்கு. இதை தாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே செல்போனில் பார்த்துக்கிறேன், லேப்டாப்பில் பார்த்துக்கிறேங்கிறது அதை முதல்ல தவிர்க்க வேண்டும், அது தப்பு. ஆகவே செய்தித்தாள்களை படிப்பது என்பதை தங்களுடைய நிரந்தர பழக்கமாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல சினிமா செய்தி அதிகமாக பார்க்குறான், அதை நான் குறை சொல்லலை. ஆனால் நீ உழைத்தால், நீ பணி செய்தால், நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நீ தான் பங்கு. யாரும் வந்து திரை நட்சத்திரங்களோ திரை செய்தியை உனக்கு ஒன்றும் பயன் பயன் இருக்காது. இந்த சமூகத்திற்கு இந்த திரைப்படத்தினால் என்ன பயன் என்பது உன்னை யோசிக்க வைக்கும். செய்தித்தாள் இந்த சிந்தனையெல்லாம் மற்ற செய்திகளை நீ படிக்கும் பொழுது இதெல்லாம் உனக்கு உள்ளே உருவாகும். விளையாட்டு இருக்கிறது, திரைத்துறை சினிமா இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, அப்புறம் தன்னலமற்ற சேவை புரிவு, அது ரொம்ப முக்கியம். அர்ப்பணி வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுடைய செய்திகள் நிறைய வருகிறது பத்திரிகைகள், செய்தித்தாள்களில். பாமர மக்கள்ல எவ்வளவோ பேர் பண்பாளர்கள் தயாராக காத்துட்டு இருக்காங்க. இந்த உலகம் உன்னதமானது. நம்ம சுற்றி இருக்கும் மனிதர்கள் உன்னதமான மனிதர்கள், நல்லவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், உதவி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை இனம் காட்டக்கூடிய சக்தி செய்தித்தாள்கள் உண்டு. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தொடரட்டும், வாசிப்பை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.